மூன்று மாநிலங்களில் ஆட்சி, ரெண்டு மாநிலங்களில் முதல்வர், ஒரு மாநிலத்தில் துணை முதல்வர். தென்னிந்தியாவில் வலுவாக காலூன்ற காங்கிரசுக்கு இதைவிட ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்காது. ராகுல் சோனியாவிடம் கெஞ்சும் தமிழக காங்கிரசார். சோனியாவுக்கு திமுக கூட்டணி விருப்பம். ராகுல் பிரியங்காவுக்கு விஜயுடன் சேரலாம். என்ன நடக்கிறது தமிழக காங்கிரசுக்குள்? தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் சூடு பிடித்துள்ள நிலையில் தமிழ்நாடு, கேரளா மற்றும் புதுச்சேரி ஆகிய மூன்று மாநிலங்களில் ஒரே நேரத்தில் அரசியல் ரீதியாக வலுவாக காலூன்றுவதற்கு விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பது குறித்து காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை மட்டத்தில் தீவிர ஆலோசனை நடைபெற்று வருகின்றன. ஆனால் இந்த விவகாரம் தொடர்பாக காங்கிரஸ் டெல்லி தலைமைக்குள், குறிப்பாக சோனியா காந்திக்கும் ராகுல் காந்திக்கும் இடையே இருவேறு நிலைப்பாடுகள் நிலவுவதாக முக்கிய அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனால் தமிழக அரசியல் கூட்டணியின் முடிவுகளை மேலும் தாமதப்படுத்தலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தவெக உடனான கூட்டணி மூலம் தமிழ்நாடு மட்டுமின்றி தென்னிந்தியாவின் மற்ற பகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சிக்கு கணிசமான அரசியல் ஆதாயங்கள் கிடைக்கும் என்றும் கட்சியின் வியூக வகுப்பாளர்கள் கருதுகின்றனர். இந்த திட்டம் தவெகவின் ஆதரவுடன் மூன்று மாநிலங்களில் வலுவான கூட்டணி உருவாக்கி அதன் மூலம் கேரளா, புதுவை ஆகிய இரண்டு மாநிலங்களிலும் முதலமைச்சர் பதவியை கைப்பற்றவும் தமிழகத்தில் துணை முதலமைச்சர் பதவியை பெறவும் வாய்ப்புள்ளது என்று நம்பப்படுகிறது. தென்னிந்தியாவில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு இதைவிட சிறந்த வாய்ப்பு காங்கிரஸ் கிடைக்காது என்று ராகுல் காந்தியின் ஆலோசகர் குழு வலியுறுத்துகிறது. விஜயின் இளைஞர் செல்வாக்கு இந்த வியூகத்திற்கு முக்கிய அடித்தளமாக கருதப்படுகிறது. மாநில அளவில் உள்ள முக்கிய காங்கிரஸ் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் திமுகவுடனான கூட்டணியில் எதிர்கொள்ளும் சிக்கல்கள் மற்றும் குறைவான முக்கியத்துவம் ஆகியவற்றை டெல்லி தலைமையிடம் தொடர்ந்து முன்வைத்து வருகின்றனர். தவெக கூட்டணியின் மூலம் மட்டுமே மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியால் மீண்டும் சுய மரியாதையுடன் வலிமையுடன் செயல்பட முடியும் என்றும், இதுவே தென்னிந்தியாவில் காங்கிரசுக்கு ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கும் என்றும் சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தியிடம் கெஞ்சியதாக தகவல்கள் வருகின்றன. திமுக கூட்டணிக்கு அப்பால் ஒரு மாற்று தலைமையில் செயல்பட்டால் மட்டுமே அரசியல் நெருக்கு நெருக்கடியிலிருந்து விடுபட முடியும் என்றும் தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் நம்புகின்றனர். தமிழக கூட்டணி குறித்து முடிவெடுப்பதில் காங்கிரஸ் கட்சியின் டெல்லி தலைமைக்குள் இருவேறு நிலைப்பாடுகள் நிலவுவது தற்போது பெரிய அரசியல் குழப்பத்திற்கு காரணமாக உள்ளது. காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சோனியா காந்திக்கு நீண்ட காலமாக நம்பகமான கூட்டாளியாக இருக்கும் திமுகவுடனான பாரம்பரிய உறவை தொடர விருப்பம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உறுதியான வெற்றியை உறுதி செய்யும் திமுக கூட்டணி பாதுகாப்பானது என்றும், ஒரு புதிய கட்சியில் முதலீடு செய்வது அதிக இடர் கொண்டது என்றும் அவர் நம்புவதாக கூறப்படுகிறது. மறுபுறம் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி ஆகியோர் கட்சிக்கு ஒரு புதிய திசையை கொடுக்கும் நோக்குடன் தவெகவுடன் கூட்டணி அமைப்பது குறித்து ஆலோசிப்பதாக அறியப்படுகிறது. விஜயின் இளைஞர் செல்வாக்கை கட்சியின் ஆதா ஆதாயமாக மாற்ற முடியும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். பிரவீன் சக்கரவர்த்தி போன்ற ராகுலின் முக்கிய வியூக வகுப்பாளர்கள் திமுக கூட்டணியில் தொடர்வது காங்கிரசின் மாநில வலிமையை படிப்படியாக குறைக்கும் என்றும், தவெகவுடனான கூட்டணியை தென்னிந்தியாவில் ஆதிக்கம் செலுத்த சரியான வாய்ப்பு என்றும் அழுத்தமாக கூறியுள்ளனர். காங்கிரஸ் தேசிய தலைமைக்குள் இருக்கும் இருவேறு நிலைப்பாடுகளால் தமிழகத்தின் அரசியல் கூட்டணி முடிவெடுக்கும் காலம் மேலும் தாமதமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தவெகவுடன் அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தைகள் டெல்லி தலைமை தொடரவே வாய்ப்புள்ளது. இறுதியாக சோனியா காந்தி, ராகுல் காந்தி மற்றும் மூத்த தலைவர்கள் காங்கிரஸ் ஆகியோர் கூடி திமுகவுடனான பாரம்பரிய உறவா அல்லது தவெகவின் மூலம் தென்னிந்தியாவில் புதிய அரசியல் ஆதிக்கமா என இரண்டு விருப்பங்களிடையே இறுதி முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் காங்கிரஸ் கட்சியினர். மொத்தத்தில் தவெகவின் அரசியல் பிரவேசம் அகில இந்திய அளவில் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி வியூகத்தை மறுபரிசீலனை செய்ய வைத்திருக்கிறது என்பது தெளிவாகிய தெரிகிறது. எப்படி இருந்தாலும் தமிழக வெற்றி கழகம் என்பது இந்த முறை தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக உருவெடுக்கப் போகிறது என்பது மட்டும் உறுதி.